அதில் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தர் கேட்டுக்காரு, அதாவது ஒரு கார் நல்ல வெயிட்டாக இருக்கிறதுனால அந்த கார் வந்து நமக்கு பாதுகாப்பான கார் தானே. இப்போ டாட்டாவில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக போட்டிருக்காங்க, மகேந்திராலாம் நல்லா வெயிட்டாக போட்டிருக்காங்க, அதனால அந்த கார் பாதுகாப்பான கார் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ஒரு அறியாமை அப்படின்னு தான் சொல்லணும். கார் வந்து வெயிட்டாக இருந்துட்டதுனால அது பாதுகாப்பான கார் கிடையாது. அது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி, அந்த கேபினுக்குள்ள உங்களுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் என்னென்ன கொடுக்கப்பட்டுள்ளன, அந்த கேபினோட ஸ்ட்ரக்சர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு, எத்தனை ஏர்பேக் கொடுக்கப்பட்டுள்ளது, நீங்கள் சீட் பெல்ட் வந்து அணிந்து செல்கிறீர்களா, இது எல்லாத்தையும் பொறுத்து தான். பின்னாடி உள்ளவங்க வந்து மேக்சிமம் சீட் பெல்ட்டே போட மாட்டாங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கு வந்து ஏர்பேக் இல்லைன்னா எப்படி காப்பாற்றப்படுவார்கள்? அப்போ ஒரு காருடைய வெயிட் அதிகமாக இருப்பதால் அந்த கார் பாதுகாப்பான கார் கிடையாது. அப்படி பார்த்தா இன்னைக்கு உலகத்திலே பார்த்தீங்கன்னா கார் அளவுக்கு ஸ்பீடாக போகக்கூடிய ட்ரெயின் தானே பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு ட்ரெயினோட கம்பார்ட்மெண்ட் எவ்வளோ வெயிட் இருக்கும், அது ஆக்சிடென்ட் ஆனால் ஏன் எல்லாம் நிறைய பேர் இறந்து போகிறாங்க? ஏன்னா உள்ள அதுக்கு சீட் பெல்ட் உண்டா, இல்லை பாதுகாப்புக்கு ஏதாவது ஏர்பேக் உண்டா? கிடையாதுல்ல. அப்போ வெயிட்டாக இருக்கிறதுனால மட்டும் அந்த வாகனம் பாதுகாப்பான வாகனம் கிடையாது. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கு. அதை வச்சு தான் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து Tin can car, இது வந்து அடிச்சதுன்னா அப்பளம் மாதிரி ஆயிடும் அப்படின்ட்டு. ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கார் வந்து சாலையில் விபத்துக்கு உள்ளாகும் போது அந்த காரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா முன்பக்கம் வந்து அதிகமாக அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால அது சேஃப்டி இல்லாத கார்னு அர்த்தம் கிடையாது. அந்த விபத்து நடைபெற்ற போது அந்த விபத்து எவ்வாறு நடைபெற்றது என்பதை பொறுத்து தான் அது மாறுபடுகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ரேட்டிங் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய கார்களில் எல்லாருமே உயிர் பழிச்சிடுறாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல five star rating car கூட நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எந்த விபத்தும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமானவை, எதுவுமே ஒரே மாதிரி நடக்காது. இருந்தாலும் சேஃப்டி ரேட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த கார் வந்து என்னை முழுமையாக காப்பாற்றும் என்பது ஒரு மித். ஒரு கிராஷ் டெஸ்ட் வந்து அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் தான் டெஸ்ட் செய்யப்படுகிறது. அப்படின்னா அதுல இருந்து ரிஸ்க் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். யார் இப்போ அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருப்பா? சரி, நீங்கள் ஒருவேளை அறுபதுலேயே போயிருங்கன்னு வைப்போமே, ஆப்போசிட்ல வர்றவங்க ஒன் டுவெண்ட்டியில் வந்து அடித்தா என்ன ஆகும்? அப்போது இந்த சேஃப்டி ரேட்டிங் அப்படிங்கிறது மேலே பெரிய அளவில் நாம் நம்பிக்கையை வைத்து விடக்கூடாது. இருந்தாலும் ஒரு அதோடைய பில்ட் குவாலிட்டியை நாம் மேம்படுத்த வேண்டியது நிச்சயமாக கடமை தான். ஆனால் இப்படி வந்து ஒரு கார்களின் மேலே மட்டும் நீங்கள் சேஃப்டி ரேட்டிங்கை பேசுகிறவங்க கார்களில் போகின்ற உயிர் மட்டும்தான் உயிரா?
நீங்க உங்கள் குழந்தைகள், நம் குழந்தைகள் அன்றாடம் செல்லக்கூடிய ஆட்டோக்கள்ல என்ன சேஃப்டி ரேட்டிங் இருக்கு? யாராவது ஒரு கேள்வி கேட்குறீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க கேட்குறீங்களா? அன்றாடம் நம் பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய இந்த ஆட்டோக்கள்ல என்ன சேஃப்டி ரேட்டிங் இருக்குன்னு யாராவது ஒரு ஆள் வந்து குரல் கொடுங்களேன். அப்படி குரல் கொடுக்கும் பொழுது அப்படியாவது அந்த கம்பெனி வந்து அந்த ஆட்டோக்களின் சேஃப்டியை வந்து கொஞ்சமாவது மேம்படுத்தட்டுமே. பதினஞ்சு இருபது பேர் பயணம் செய்யக்கூடிய மகேந்திரா டூரிஸ்டர் பாதுகாப்பானதா? டெம்போ டிராவலர் பாதுகாப்பானதா? அன்றாடம் பயணம் செய்யக்கூடிய பொது போக்குவரத்து பஸ்கள் பாதுகாப்பானதா? ஒவ்வொரு வாகனத்திலையும் பார்த்தீங்கன்னா பல பயணிகளை எடுத்து செல்லக்கூடிய அந்த டிரைவர் மட்டும் சீட் பெல்ட் போட்டால் போதுமா? எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அந்த கேள்விகளை நம் குரலை உயர்த்த வேண்டும். கார்களில் மட்டும்தான் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். காரில் சேஃப்டி ரேட்டிங், அந்த ரேட்டிங், இந்த ரேட்டிங், ஏர் பேக் வேணும், சீட் பெல்ட் வேணும், வேணும் தான். அப்போ கார்களில் செல்பவர்கள் மட்டும், அந்த உயிர்கள் மட்டும் வேல்யூபிளானது, மற்றதெல்லாம் வேல்யூ கிடையாதா? ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. இதை சார்ந்து நான் ஒரு இடத்துல பேசும்போது டாடா ஏஸ் பற்றி பேசியிருந்தேன். முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். டாடா ஏஸ்ல வந்து இதே டாடா கம்பெனி தான் தயாரிக்கக்கூடிய டாடா ஏஸ் பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, டாடா ஏஸ் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகாது அப்படின்னு, அதுக்கு மேலே போகாது அப்படின்னு. எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. எல்லா உயிரும் உயிர்தான், ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது. இன்னைக்கு சாதாரணமாக வந்து நம்ம கடந்து போகிறோம். செய்திகளில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சாதாரணமாக இன்னைக்கு இத்தனை டெத்து அத்தனை டெத்து அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உயிர் போகிறது அப்படிங்கிறது ஏதோ சாதாரணமாக எடுத்துடாதீங்க. ஒரு உயிர் இல்லை என்றால் ஒரு ஜென்ரேஷனே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு விபத்தில் ஒரு சிறு குழந்தை, ஒரு பத்து வயது குழந்தை இறந்து விட்டால் அந்த குழந்தை வளர்ந்து அவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கு பிள்ளைகள், அவர்கள் மூலமாக மற்ற பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஜென்ரேஷன், ஒரு குடும்பமே இல்லாம போகுது. பார்த்தா இன்னைக்கு ஒரு உயிர் போன மாதிரி தான் தெரியும். அந்த உயிர் போச்சு இல்ல, அந்த குடும்பங்களுக்குத்தான் தெரியும் அந்த வேதனை இல்லையா? அப்போ இவ்வளவு அந்த உயிர் மேல அவ்வளவு வந்து வேல்யூ இருக்கும் பொழுது நீங்க கேட்கலாம், அப்படின்னா பில்ட் குவாலிட்டி தேவைதானே அப்படின்னு. தேவைதான். அது ஏன் காருக்கு மட்டும் பேசுறீங்க? எல்லா வாகனங்களுக்கும் பேசுங்கள், எல்லா வாகனத்துக்கும் பேசணும். எனக்கு இப்படி ஒரு தளம் இருக்கிறதுனால நான் வெளிப்படையாக அதை சொல்ல முடியுது. ஏன்னா பஸ்ல பயணம் பண்ணி எத்தனையோ பேர் இறந்து போறாங்க ஒரு விபத்துல. அவர்களுக்கு ஒரு ஒரு சேஃப்டி கொடுக்கலாமே, மினிமம் ஒரு சீட் பெல்ட் போட கொடுக்கலாமே. நிறைய நினைக்கலாம், என்னையா இது இப்படி நம்ம ஃப்ரீயாக போயிட்டு இருக்கோம் இந்த மாதிரி சொல்லி சீட் பெல்ட் தான் போட்டு விட்டுருவாங்களோன்னு. நிச்சயமாக இன்றைக்கு பெரிய விபத்துகளில் பஸ்ல நடக்கக்கூடிய விபத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அடிக்கும் பொழுது நிறைய பேர் இறந்து போறதுக்கு காரணமே முன் சீட்டில் போய் தலை அடிக்கிறது தான். மினிமம் ஒரு சீட் பெல்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தலை அடிக்காது, பாதுகாக்கப்படும்.
நம்ம கவர்மெண்ட் பஸ்லாம் பார்த்துருப்போம், ரொம்ப சின்ன டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். முன்னாடி சீட்டுக்கும் பின்னாடி சீட்டுக்கும் ஒரு பெரிய கம்பி இருக்கும், இரும்பு கம்பி. அதில் அடிச்சதுன்னா என்ன ஆகும்? அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, Tin can என்பது மாருதி கார்கள் மட்டுமல்ல, இங்கே நிறைய டின் கேன்களும் சோப்பு டப்பாக்களும் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றன, பெரிய பெரிய உருவங்களாக கூட. ஒரு மாருதி கார் வாங்கக்கூடிய ஒருவருடைய வாதம் என்பது என்னவாக இருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு மாருதி கார்களை வாங்குறவங்க யார் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ் தான் முதல்ல வாங்குறாங்க. மாருதி கார்கள் அதிகமாக தேர்ந்தெடுப்பது. அவர்கள் எங்கிருந்து வந்திருப்பார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சைக்கிளிலிருந்து பைக் வாங்கி பைக்கிலிருந்து காருக்கு வருபவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாதம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நான் என்னுடைய மனைவி எனது இரண்டு பிள்ளைகள் ஒரு ஸ்பிளண்டர் பைக்கில் நாங்கள் நாலு பேர் உட்கார்ந்து போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வெயில் மழை காற்றில் வந்து போகிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது, அதற்கு பதிலாக நான் இந்த மாருதி கார் வாங்கி நான் ஏசியை போட்டு மழையில் நனையாமல் கூலாக நான் வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்பீடில் போய்க்கிறேன், எனக்கு இது போதும் என்று சொல்வதில் நியாயம் இருக்கா இல்லையா? நியாயம் இருக்குதானே? அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு அதுல ஒரு மைலேஜ் கிடைச்சிருது, எனக்கு சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஈஸியா இருக்குன்னு சொல்றாங்க. மாருதி கார்கள் நிறைய விற்பனையில் இருக்கனால ஸ்பேர் காஸ்ட் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு பக்கத்துல ஒரிஜினல் ஸ்பேர் கிடைக்குன்னு சொல்றாங்க. நான் டீலர்கிட்ட போகணும், அதிகமாக காசு வந்து நான் பக்கத்தில் ஒர்க் ஷாப்லேயும் நான் ரிப்பேர் பார்த்துக்குவேன், ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கு, என்னுடைய வருமானத்துக்கு ஏற்றாற் போல எனக்கு மெயின்டைன் பண்ண முடியுது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய பல காரணங்கள் தான் மாருதியை அந்த ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸ் பக்கத்தில் கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு சொல்வேன். ஏன் டாடா கொண்டு சேர்க்கலை அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்றேன், டாடா நெக்ஸா நான் சமீபத்தில் கூட ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டியில் ஓட்டும் பொழுது ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைச்சிது எனக்கு. சிட்டிக்குள்ளே டிரைவ் பண்ணும் பொழுது நெக்ஸானில் நைன் கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் கிடைச்சிது சிட்டிக்குள்ள. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினொன்று வரைக்கும் போச்சு. ஆனால் அதுவே ஒரு மாருதி காரை எடுத்துட்டு நான் சிட்டிக்குள்ளே என்னதான் சுற்றினாலும் சரி, நான் வந்து வால்பாறையில் ஷூட் போயிருந்தோம். வால்பாறையில் ஒன் மந்த் நான் அங்கே இருந்திருக்கேன். ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கி ஏறி இறங்கி அடிக்கடி பார்த்து போயிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஹில்ஸ்லேயே நான் ஓவராலாக பார்க்கும் பொழுது எனக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடச்சிது. இன்னொரு காராக இருந்தால் எட்டு ஒன்பது ஏழு பத்து இப்படித்தான் மைலேஜ் கிடச்சிருக்கும். ஸோ மைலேஜில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கார்களை பீட் பண்ணி மாருதி முன்னாடி வருது அப்படின்னு சொல்வேன். அதே மாதிரி இந்த சேஃப்டி ரேட்டிங்கை பற்றி நிறைய பேசுகிறவங்களுக்கு நான் இன்னொரு வேண்டுகோள் வேற வைக்கிறேன். எந்த ஒரு சேஃப்டி ரேட்டிங் இல்லாத கார்களும் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு நீங்கள் குரல் கொடுக்கிறீர்கள், ரொம்ப நன்றி. ஆனால் அதே சமயத்தில் அது ஒருதலை பட்சமாக உள்ளது, ரைட்டா? இப்போ நான் வந்து இப்போ இந்த வீடியோக்கே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். நீங்கள் அப்படியே மாருதியை பற்றி பயங்கரமாக பேசுகிறீங்கன்னு. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா சில நேரங்களில் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம், நடைமுறையில் என்ன இருக்கோ அதை சொல்லித்தான் ஆகணும். நிறைய பேர் அதை சொல்கிறது கிடையாது. இன்னொருத்தன் சொல்கிறத அப்படியே கொண்டு காப்பி பண்ணிடுறது, நம்ம அப்படி கிடையாது. கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைக்கு கார்களில் பயணம் செய்பவர்களுக்கு கார்களை பற்றி நிறைய சேஃப்டி ரேட்டிங்கை பற்றி வாய் கிழிய பேசுகிறாங்க.
அப்படியே பெரிய இவங்க தான் ஞானி மாதிரி இந்த கார் தான் வாங்கணும், இந்த மாதிரி சேஃப்டி ரேட்டிங் கார் வாங்காதவங்களுக்கு அவங்களுக்கு அறிவே கிடையாது, அவங்களுக்கு உயிர் மேலே அக்கறையே கிடையாது, இப்படி இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, கமெண்ட் அடிக்கிறது. அதாவது தான் ஒரு five star rating car வச்சுருந்தா அந்த ஸ்டார் ரேட்டிங் இல்லாத கார்களை அவங்கள பார்த்து சொல்கிறது இந்த வார்த்தைகள், முட்டாளுங்க, அவங்களுக்கு வண்டியை வாங்க தெரியல, அவங்க உயிர் மேலே ஆசையே கிடையாது அப்படின்னு. அப்படி கிடையாது. என் வருமானத்துக்கு எது சரியாக வருமோ, எனக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், பைக்கில் போகிறதுக்கு பதிலாக நான் காரில் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக போகிறேன் அப்படிங்கிறது தான். அதை தவிர்த்து இன்றைக்கு சேஃப்டி ரேட்டிங்கை பற்றி அதிகமாக பேசுகிறவர்கள் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பேசணும். என்ன பேசணும்னு சொல்லட்டா? நீங்கள் இதே டாடா நிறுவனத்தை பற்றி பயங்கரமாக பேசுகிறவங்க, டாட்டாவில் மேஜிக்னு ஒரு வண்டி இருக்குது தெரியுமா? டாட்டாவில் ஏஸ் அப்படின்னு ஒரு வாகனம் இருக்குது தெரியுமா? டாட்டாவில் நானோ என்ற ஒரு கார் வந்தது, அது சேஃப்டி ரேட்டிங்கான காரா? இன்றைக்கும் செகண்ட்ஸில் யூஸ்டு மார்க்கெட்டில் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் நான் நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்க்குறேன். டாடா வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட், அதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது ஒரு வீடியோவில். அதாவது ஆக்சிடென்ட் ஆன ரெண்டு கார்களை கொண்டு ஒர்க் ஷாப்லேருந்து எடுத்து வெளியே நிறுத்தி வச்சிருக்காங்க. ரெண்டு ஆக்சிடென்ட் ஆன காரை எடுத்து வச்சுட்டு நடுவில் ஒரு டாடா பஞ்சை கொண்டு நிப்பாட்டி வச்சுட்டு, பாருங்க இந்த டாடா பஞ்சில் வந்து இந்த காரும் இடிச்சுது, இந்த காரும் இடிச்சுது, ஆனால் டாடா பஞ்சுக்கு மட்டும் ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு நிறுவனத்தின் மீது நமக்கு ஒரு ஆர்வம் இருந்தால், அவர்களை பிடித்திருந்தால், அதுக்காக அவங்கள அப்படி தூக்கி வச்சு கொண்டாடணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையே பேச வேண்டும். அந்த வீடியோ ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது. சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது, ஓ டாடா கார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. அது வந்து காதில் பூ சுத்துற கதை மாதிரி. அதாவது ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல நல்லா அடிச்சு உள்ளே ஏறி இருக்கு ரேடியேட்டர் வரைக்கும், அந்த பக்கத்தில் வந்து பின்னாடி வந்து நல்லா அடிச்சிருக்கு. ஆனால் டாடா பஞ்சில் ஒரு ஸ்கிராட்ச் இல்லாமல் எப்படி நடந்திருக்கும்? அட்லீஸ்ட் ஒரு பம்பராவது உள்ளே போயிருக்கணும் இல்ல, ஒரு ஸ்கிராட்ச் கிடையாது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களே வீடியோவை மேக் பண்றது. எதற்காக? கம்பெனி பண்றது கிடையாது. கம்பெனி மேலே உள்ள ஆர்வத்தில் நம்ம மக்கள் என்ன பண்ணிடுறதுன்னா, ஒர்க் ஷாப்பில் ஆக்சிடென்ட் கிடக்கிற ரெண்டு காரை எடுத்து வச்சுட்டு நடுவில் இந்த காரை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறது. அதுக்காக நான் பில்ட் குவாலிட்டி இல்லைன்னு சொல்லலை. நிறைய டாடா கார்கள் நிறைய இடங்கள்ல லைஃப்பை நிறைய பேருக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்கு, தப்பு கிடையாது. ஆனால் இப்படி வந்து ஒரு கார்களின் மேலே மட்டும் நீங்க சேஃப்டி ரேட்டிங்கை பேசுறவங்க, கார்களில் போகின்ற உயிர் மட்டும்தான் உயிரா? அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இந்தியாவில் ஆட்டோமொபைல் துறையில் ஒரு சில குறிப்பிட்ட கார்களுக்கு மட்டும் ஒரு பட்டப்பெயர் உள்ளது. அது என்ன அப்படின்னா சோப்பு டப்பா கார்கள் அல்லது Tin can கார்கள்.
ஒரு காரை பற்றிய விமர்சனத்திற்கு இவ்வளவு கீழே இறங்கி இன்னொரு வார்த்தை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சோப்பு டப்பா கார் அப்படின்னாலே அதற்கு கீழே அந்த காரை இன்னும் தரக்குறைவாக விமர்சிப்பதற்கு ஒரு வார்த்தையே கிடையாது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த காருடைய பில்ட் குவாலிட்டியை பற்றின ஒரு கேள்வியைத்தான் ஷார்ட்டாக வந்து சோப்பு டப்பா கார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு விபத்து நடக்கும் பொழுது அதில் வந்து அப்பளம் மாதிரி நொறுங்கிடுது அந்த காரு, சேஃப்டியே இல்லாத காரு அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மாக ஈஸியாக சோப்பு டப்பா கார்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். ரைட். இந்த சோப்பு டப்பா கார்கள் அல்லது Tin can கார்கள் என்று நிறைய கம்பெனியில் இருக்குது. அதாவது சேஃப்டி இல்லாத கார்களை பொதுவாக சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கம்பெனி காரை மட்டும் அதிகமாக சொல்கிறார்கள். அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மாருதி சுசுகி கார்களை. உதாரணமாக மாருதி எயிட் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், ஆல்டோவாக இருக்கட்டும், ஸ்விஃப்டாக இருக்கட்டும், வேகனாராக இருக்கட்டும், டிசையராக இருக்கட்டும், இப்படி பலைனோவாக இருக்கட்டும், இந்த கார்களெல்லாம் ஈஸியாக இது ஒரு சோப்பு டப்பா காருப்பா, இது ஒரு Tin can காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நிறைய விமர்சனங்கள் நீங்கள் சமூக வலைதளங்களையும் பார்த்துருப்பீங்க. ஒரு காருடைய பில்ட்டை பற்றி பேசும் பொழுது அதில் வரக்கூடிய கமெண்ட்கள்லையும் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ரைட். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்படி சோப்புடப்பா கார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கார்கள் ஏன் அதிகமாக விற்கின்றன? இந்த கார்களை மக்கள் ஏன் அதிகமாக வாங்குகிறார்கள்? ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்போ ஒரு பொருளை பற்றி ரொம்ப மட்டமாக பேசின போது என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளை மேக்சிமம் எல்லாரும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏப்பா எல்லாரும் சொல்கிறாங்கப்பா இது சரியில்லை அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பொருளுடைய வியாபாரம் பாதிக்கப்படும் இல்லையா? ஆனால் இவ்வளவு மட்டமாக பேசின பிறகும் அந்த கார்கள் தான் அதிகமாக விற்கின்றன அப்படின்னா அந்த காரில் ஏதோ ஒரு ப்ளஸ் இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம் இல்லையா? நல்ல பில்ட் குவாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கார்களை விட இந்த கார்கள் அதிகமாக விற்கின்றன. ஒவ்வொரு வருஷமும் பார்க்கும் பொழுது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. பர்டிகுலராக பார்க்கும் பொழுது மாருதி கார்களை நம்ம சொல்கிறோம். இல்லை, பல கம்பெனிகளில் கார் இருக்குது. நீங்கள் மாருதியில் மட்டும் இல்லை, இப்போ ரெனோவில் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம குவிட்டை பற்றி பேசலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய சேஃப்டி ரேட்டிங் இல்லாத கார்கள் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் இப்போ நம்ம உதாரணத்துக்கு பலேனோவை பற்றி பேசினாங்க அப்படின்னா டொயோட்டோவில் கிளான்ஸா பற்றியும் பேசணும்ல, இதே கார் தானே அங்கே இருக்குது. அப்படிங்கும் பொழுது எல்லா கம்பெனிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி இல்லாத கார்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் மாருதியை குறி வச்சு அதிகமாக சொல்ல காரணம் என்ன அப்படின்னா இங்கு விற்பனையில் அதிகமாக இருப்பது மாருதி கார்கள். அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பேச்சு வந்துடும் இல்லையா? ரைட். அப்போ ஏன் அதிகமாக விற்கிது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவில் நம் மக்களுடைய ஒரு மனநிலை.
அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு சொல்லட்டுமா? அந்த மக்களுடைய வாழ்வியல். கிடைக்கின்ற பொருளாதாரத்தை வைத்து தன்னிறைவாக அதை செலவு செய்து தனக்கு தேவையானதை வந்து திருப்திகரமாக செய்து கொள்கின்ற மனநிலை இங்கே இந்தியாவில் உண்டு. ஒரு ஆடம்பரமாக அவர் வாழ்ந்திருந்தாலும் திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன்பட்டு அவர் ரொம்ப கடைநிலைக்கு வந்தாலும் கூட அந்த சூழ்நிலையை சமாளித்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இந்தியாவில் உண்டு. அது மிகப்பெரிய பொருளாதார பலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் என் குடும்பத்துக்கு நான் முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கிற மனநிலை இருப்பதால் தான் இந்த மாதிரி கார்கள் வந்து அதிகமாக விற்கின்றன. எப்படி அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து இது போல சேஃப்டி இல்லாத கார்கள் என்று சொல்லப்படுகின்ற கார்கள் அதிகமாக விற்க காரணமே மைலேஜ் தான் முதல் காரணம். இன்றைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாருதி கார்கள் கொடுக்கக்கூடிய மைலேஜை வந்து மற்ற கம்பெனிகளில் அவ்வளவு எளிதில் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஈஸிலாம் யாருக்கும் கொடுக்க முடியல. ஏன்னா இவங்ககிட்ட எந்த மாடல் கார்களாக இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்க சொல்கிற மைலேஜ் கிட்டத்தட்ட கிடைத்து விடுகிறது. இப்போ உதாரணமாக சொல்லட்டுமா, இப்போ ஸ்விஃப்ட் எடுத்துக்கலாம். ஸ்விஃப்ட் காரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் வந்து ஒரு ஹைவேல அப்படியே நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணும் பொழுது இருபது டு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் கிடைக்கிறத நான் பார்த்துருக்கேன். அப்படி இன்னொரு காரை இப்போ ஒரு டாட்டாவில் ஒரு காரை எடுக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், உதாரணத்துக்கு ஒரு டியாகோ எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த மைலேஜ் அந்த ஸ்பீடில் அதே எயிட்டி டு ஹண்ட்ரட் போனால் அந்த மைலேஜ் கிடைப்பதில்லை. இப்போ நீங்கள் மாருதி காரில் எந்த ஒரு காரை வேணாலும் எடுங்க, உதாரணத்துக்கு ஆல்டோ எடுங்க, இல்லை ஒரு வேகனார் எடுங்க, கிட்டத்தட்ட இந்த வேகத்தை மெயின்டைன் பண்ணும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய மைலேஜை ஓரளவுக்கு நெருக்கி கிடைச்சிருது. உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே கிடைச்சாலே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்வேன். அதை மேக்சிமம் வந்து மாருதி கார்கள் கொடுத்து விடுகின்றன. அப்போ ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மாத வருமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் என்னவாக நினைக்கிறது அப்படின்னா, எனக்கு ஒரு லிட்டர்ல ஒரு மூணு கிலோமீட்டர் எனக்கு கூட கிடைச்சாலே நல்லது தானே இல்லையா? ஒரு கார் இருக்கு, அந்த காரை விட எனக்கு இந்த மாருதி காரில் மூணுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் கூட கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. சில கார்களில் பார்த்தீங்கன்னா வேற பிராண்டில் பதினஞ்சு கிலோமீட்டர் கிடைக்குது அப்படின்னா லிட்டருக்கு, இந்த மாருதி கார்களில் அஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் மைலேஜ்லாம் கிடைக்கும் பொழுது ஒரு லிட்டரில் எனக்கு அஞ்சு கிலோமீட்டர் கூட கிடைச்சிருது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆனால் நிறைய பேர் நினைக்கலாம் அஞ்சு கிலோமீட்டர் தான், அதில் என்னங்க இருந்தா போகுது அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நான் சொல்லட்டுமா? உதாரணத்துக்கு நான் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு காரை எடுத்துக்கங்க, ஒரு சேஃப்டி ரேட்டிங் காரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் கிடைக்குது மைலேஜ் ஒரு லிட்டருக்கு. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிடைக்கிறதாக வைப்போம். நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதாக வைப்போம். அப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சா ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸுக்கு பதினஞ்சு கொடுக்கக்கூடிய வாகனத்துக்கு நீங்கள் எவ்வளவு ஃபியூயல் போட வேண்டியிருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஓகே ஒரு முப்பத்தி மூன்று லிட்டர் வந்து போட வேண்டியிருக்கும். ஐநூறு கிலோமீட்டர் பயணத்துக்கு thirty three point five litres நீங்கள் போட வேண்டியிருக்கும். அதுவே ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்து ஒரு மாருதியில் ஒரு ஸ்விஃப்ட் கொடுக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஐநூறு கிலோமீட்டர் பயணத்துக்கு எவ்வளவு வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது twenty seven point seven something பண்ணியிருப்பீங்க, டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னே வைப்போம். அப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பயணத்தில் நீங்கள் ஆறு லிட்டர் பெட்ரோலை நீங்கள் மிச்சப்படுத்துறீங்க. அதாவது கிட்டத்தட்ட அறுநூறு ரூபா மிச்சம் ஐநூறு கிலோமீட்டர் பயணத்தில். அப்போ நம்ம கிட்டத்தட்ட ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதாக இருக்கு மற்ற கார்களை வாங்கும் பொழுது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு வைப்போம். ஒரு ரூபான்னு வச்சாலும் நீங்கள் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பீங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் அந்த காரை டிரைவ் பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகமாக கொடுத்துருப்பீங்க. இது பார்க்கறதுக்கு வந்து சிம்பிளாக தோணலாம், ஆனால் கணக்கு பார்த்து ரன் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்தான் இல்லையா? அந்த இடத்துல தான் முதல் முதலாக அந்த மைலேஜில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால தான் இன்றைக்கு மாருதி பிராண்டை வந்து முதல்ல செலக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். மாருதியுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நியரஸ்டாக வந்து நிறைய சர்வீஸ் சென்டர்கள் இருக்கிறதும், அதே மாதிரி ஸ்பேஸ் அவைலபிலிட்டி வந்து ஒவ்வொரு ஊர்லையும் கம்பெனி டைரக்டாக ஒரு டீலரை நியமித்து அந்த ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் கிடைக்குது. வேற எந்த கம்பெனி கா வேற எந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி ஸ்பேர்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு கடை வச்சு ஒரு ஷாப் போட்டு கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். எந்த கம்பெனிலையும் கிடையாது. மாருதியில் மட்டும்தான். வெளியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரில் வந்து ஒரு அவுட்லெட் இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாருதி காரோட எல்லா ஸ்பேர்ஸையும் நீங்கள் வாங்க முடியும், ஒரிஜினல் ஸ்பேர்ஸை வாங்க முடியும். ஒரு ஆயில் மாத்திரம் அப்படின்னா மற்றொரு கார்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லாமே, ஒரு ரெனோ காருக்கு வந்து நம்ம ஆயில் மாற்றணும் அப்படின்னா அது என்ன கிரேட் ஆயில் மாற்றணும்னு கூட நமக்கு தெரியாது. கடையில் போய் கேட்டால் அவங்க நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆயில் மாற்றணும்னு ஒரு ஐடியா இருக்காது. ஸோ ஒருவேளை இந்த மாருதி கார்களை நீங்கள் வெளியே ரிப்பேர் பார்க்கணும்னு நினச்சா கூட அதுக்கு என்ன ஆயில் வாங்கணும்னு சொல்லி அந்த கடையில் கேட்டால் மாருதியோட ஒரிஜினல் பிராண்டை வந்து அவங்களே அந்த கிரேடு சொல்லி கொடுக்கறது. இந்த மாதிரி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் அண்ட் ஸ்பேர் அவைலபிலிட்டியில் தான் இது என்ன பண்ணிடுறாங்க மக்கள், ஓகே எனக்கு வந்து மைலேஜ் கிடச்சிருது, சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, ப்ளஸ் ஸ்பேர்ஸ் கிடச்சிருது, பெரிய அளவில் மெயின்டெனன்ஸும் இல்லை அப்படிங்கிற ஒரு பேரும் வாங்கிட்டதுனால இந்த கார்கள் அதிகம் விற்கின்றன. அப்போ ஒரு வாகனத்தில் பயணிகளின் உயிர் பாதுகாப்பு என்பது அந்த வாகனத்தின் எடையை பொறுத்தோ உருவத்தை பொறுத்தோ அமைவதில்லை. அந்த வாகனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்துத்தான் ஒரு பயணியின் உயிர் பாதுகாப்பு என்பது அமைகிறது. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் மற்றும் ஏர் பேக்குகள். சில நேரங்களில் இந்த ஏர் பேக்குகள் கூட நம்மை ஏமாற்றி விடுகின்றன. பல விபத்துக்களை நம்ம பார்த்துருக்கோம். பெரிய விபத்துகளில் பாதுகாப்பான கார்கள் என்று சொல்லக்கூடிய கார்களில் கூட ஏர் பேக்குகள் சரியாக ஓபன் ஆகாமல் ஐந்து ஆறு பேர் ஒரே நேரத்தில் இறந்திருப்பதை நாம் செய்திகளில் கேட்டிருக்கிறோம். பெங்களூர்ல கூட ஒரு ஆடி கார்ல அந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ இந்த ஏர் பேக்குகள் கூட சில நேரங்களில் நம்மை ஏமாற்றுகின்றன என்றால் அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ இதையும் தாண்டி இந்த ஏர் பேக்குகள் ஏன் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதையும் சரி செய்யப்பட வேண்டும். பிளஸ் இதையும் தாண்டி இன்னும் அதாவது ஒரு நூறு சதவீதம் உறுதியாக பாதுகாப்பு தரும் என்கிற நிலையில் வரக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சத்தை கண்டுபிடிப்பதுதான் இந்த அறிவியலின் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். ஏன்னா ஒரு அறிவியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதற்காக கண்டுபிடிக்கப்படுகிறது அப்படின்னா மனிதனின் வாழ்வாதாரத்தை பெருக்கவும் பிளஸ் அவர்களின் உயிரை பாதுகாத்தால் அதுவே சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு நான் சொல்வேன். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.